மத்திய பிரதேசத்தில் குளிர்பான கடையிலிருந்து சுமார் 2.5 லட்சம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்ற திருடன் மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்து மன்றாடி இருக்கும் சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. கடன் நெருக்கடி திருட தூண்டியதாக கூறப்பட்டிருக்கும் கண்ணீர் கடிதத்தின் விவரம் என்ன?
மத்திய பிரதேச மாநிலம் கார்கோன் பகுதியைச் சேர்ந்தவர் ஜூஜார் போகரா. இவர் அப்பகுதியில் குளிர்பான மொத்த விற்பனை கடை ஒன்றை நடத்தி வருகிறார். கடந்த 7ஆம் தேதி வழக்கம்போல் கடையை திறந்த அவர் தனது மேஜை டிராயரை திறந்து பார்த்தபோது அதிர்ந்து போனார். அதில் அவர் முந்தைய நாள் இரவு 3 லட்சம் ரூபாயை வைத்துவிட்டு சென்றிருந்தார். ஆனால் தற்பொழுது அதில் 54,000 ரூபாய் மட்டுமே இருந்தது தெரிய வந்தது. 2,46,000 ரூபாய் பணம் திருடப்பட்டிருந்தது தெரிய வந்தது. மேலும் அதில் தட்டச்சு செய்யப்பட்டிருந்த கடிதம் ஒன்றும் இருந்துள்ளது. அந்த கடிதத்தை பணத்தை திருடிய நபர்தான் தட்டச்சு செய்து பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்து சென்றிருந்தார். அந்த கடிதத்தில், திரு போக்ரா, நான் உங்கள் கடையில் இருந்து பணத்தை திருடியதற்கு உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்களுக்கு நன்கு அறிமுகமானவன்தான். எனக்கு மிகுந்த கடன் சுமை இருப்பதால் வேறு வழியில்லாமல் உங்களது பணத்தை எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன். அந்த பணத்தை சிறிது காலத்தில் கண்டிப்பாக திரும்ப தந்து விடுவேன். 4 நாட்களுக்கு முன் உங்கள் கடையில் வைத்து நீங்கள் பணத்தை எண்ணுவதை பார்த்தேன். எனக்கு பணம் கொடுத்தவர்கள் ஒவ்வொரு நாளும் என் வீட்டு வாசலுக்கு வந்து நெருக்கடி கொடுப்பதால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அவர்களுக்கு பணம் கொடுக்கவில்லை என்றால் நான் சிறைக்கு செல்ல நேரிடும். அதனால் தான் இரவில் உங்கள் கடையின் பின்புறம் வழியாக நுழைந்து பணத்தை எடுத்துக்கொண்டேன். கடனை அடைக்க வேண்டிய அளவுக்கு மட்டுமே நான் பணத்தை எடுத்துக்கொள்கிறேன். 6 மாதங்களில் உங்கள் பணத்தை திருப்பித் தர உங்கள் முன் வருவேன். அப்போது நீங்கள் என்ன தண்டனை தருகிறீர்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுவரை உங்களிடமும் உங்கள் மகனிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என மனமுருக கடிதத்தில் எழுதியிருந்தார் அந்த திருடன். ஆனால் திருடுபோன தொகை 2.5 லட்சம் என்பதால் போக்ரா கோட்வாலி போலீசாரிடம் புகார் அளித்தார். போலீசார் தடயவியல் நிபுணர்களை வரவழைத்து ஆதாரங்களை சேகரித்துள்ளனர். பணத்தை திருடிய நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மன்னிப்பு கடிதம் எழுதி வைத்து திருடன் பணத்தை திருடிய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.